நம்ம அஜித் சாரை பத்தி நிறைய பேருக்கு தெரியாத பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது எத்தனை பேருக்குங்க தெரியும்? நம்மளுடைய அஜித் சாரோட நல்ல குணங்கள் வந்துட்டு கணக்கிலே கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. அதாவது அஜித் சார் வந்துட்டு எப்பவுமே தன்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல தன் கூட வேலை செய்யற, அதாவது அடிமட்டத்துல இருக்க கேமராமேனோட அசிஸ்டன்ட் கூட வந்துட்டு சாப்பிட்டாங்களா அப்படின்றத கண்டிப்பா வந்துட்டு உறுதிப்படுத்திப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து தான் பேசுவாராங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப அடிமட்டத்துல வேலை செய்யறவங்க கிட்ட கூட வந்துட்டு மரியாதை கொடுத்து அவ்வளோ ஜாலியா க்ளோஸா பழகுவார்னா பாத்துக்கோங்க. சமீபத்துல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, லைட்மேன் எங்களையும் வந்துட்டு மரியாதை கொடுத்து பேசுறது அஜித் சார் தான் அப்படின்னு கூட சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம அஜித் சாரை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு இது வந்துட்டு அவரை பத்தி சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ரசிகர்களை எந்த காரணத்துக்கு கொண்டும் தவறான வழிக்கு தன்னுடைய சொந்த உபயோகத்துக்காக பயன்படுத்தாதவர் அஜித் சார் தான் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் எல்லாருமே மாத்தட்டி சொல்லிக்கலாம்னா பாத்துக்கோங்க. மேலும் வந்துட்டு அஜித் சாருக்கு இப்போ தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே வந்துட்டு பல ரசிகர்கள் குவிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அஜித் சாருக்கு என்னதான் வயதானாலும் தற்போது கூட வந்துட்டு தமிழ்நாட்டுல அஜித் சாருக்கு பெண் ரசிகர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். எந்த செலிபிரிட்டிஸை கேட்டாலும் உங்களுக்கு யார் கூட நடிக்கிறதுக்கு அதிகமா விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க முதல் ஆளா அஜித் சாரை மட்டும் தாங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நயன்தாரா வந்துட்டு அஜித் சாருக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னப்ப கூட வந்துட்டு அஜித் சார் இல்ல எனக்கு வந்துட்டு வேற படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால் ஷீட் கொடுக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு கொடுத்த கால் ஷீட்டுக்காக அந்த படத்தை மட்டுமே நடிச்சு கொடுப்பாருன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அஜித் சார் அவ்வளோ பர்ஃபெக்ட். ஆனா இப்போ அவர் நைட்ல செஞ்ச ஒரு விஷயம் இது எல்லாத்தையுமே ஓவர் டேக் பண்ற அளவுல இருக்குங்க. அவர் ஆல்ரெடி வந்துட்டு நாட்டுப்பற்று மிக்கவர், நமக்கு நல்லா தெரியும். சமுதாய பற்று மிக்கவரும் அதிகமா தான் இருப்பாரு. ஆனா நைட்ல கூட அஜித் சார் எங்கேயாவது வண்டி ஓட்டிட்டு போனாலோ இல்ல அவங்க டிரைவர் கூட டிரைவரை வச்சு வண்டி ஓட்டிட்டு போனாலோ நைட்ல கூட ரெட் சிக்னல் இருந்துச்சுன்னா அங்க வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு வராங்க. ரெட் சிக்னல் முடிஞ்சு கிரீன் சிக்னல் போறதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு வண்டியவே எடுக்க சொல்லுவாராம். நைட்ல யாருமே இல்லாம ஒரு ஈக்காக்கா கூட இல்லைன்னா கூட இந்த ரூல்ஸ் அவர் கன்ஃபார்மா ஃபாலோ பண்ணுவார்னா பாத்துக்கோங்களேன். இந்த விஷயத்தை கேட்டதுல இருந்தே நம்ம மனசெல்லாம் அப்படியே கொஞ்சம் நெகிழ்ந்து போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அதெல்லாம் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.